பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நமக்கு கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, போன சனிக்கிழமை பர்ச்சேஸ் பண்ண அஜ்மீரில் பர்ச்சேஸ் பண்ண வண்டி வந்து இன்றைக்கி நம்ம பண்ணைக்கு வந்துருந்துச்சு. அந்த அது சம்மந்தமான வீடியோவும் நமக்கு வியாபாரம் இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் என்ன வியாபாரங்கள் இருக்குது அப்படின்றத கொஞ்சம் நம்ம டீட்டெயில்ஸாக இன்றைக்கி பேசலான் இருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து நம்ம பண்ணையில் வேலை பார்க்கக்கூடிய அந்த ஹிந்திக்கார பையன், இன்னொரு பையன் அந்த கோபால்ன்ற பையன். வண்டி வந்து பண்ணைக்கு வருது. அதுக்கு முன்னாடியே கஸ்டமர் வந்து புது கஸ்டமர் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. வந்து ஒரு ஐம்பது ஆடு கிட்டே எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அதிகமாக வண்டியில் வந்து நான் போட்டிருந்தது மொத்தம் வந்து இரநூத்தி எண்பது சில்லற, எண்பத்தி எட்டு சில்லற போட்டிருந்தோம். எண்பத்தி எட்டு சாரி எழுநூற்றி எண்பத்தி எட்டு. அதில் வந்து முப்பத்தி எட்டு வந்து நம்ம அங்கே பெங்களூரில் வந்து இறக்கி கொடுத்தோம் ஒரு கஸ்டமருக்கு. மிச்சம் வந்து அப்படி நம்ம பண்ணைக்கு வந்துருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேசி வந்து ஒரு ஆர்டர் இருந்துச்சு. ஸோ அதுக்கும் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா அதிக மேசி இருக்கும். வெள்ளாடுகள் வந்து கொஞ்சமாக தான் பண்ணியிருந்தோம். ஆடுங்கள் வந்து உங்களுக்கு இறங்குற வீடியோஸ் எல்லாமே நான் காமிக்கிறேன். கோபிச்செட்டிப்பாளையம் பிரான்ச்சுக்கு வந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை லோடு வந்து கண்டினியூவாக வந்துட்டுருக்கு. யாருக்கெல்லாம் ஆடு வேணும்னா முன்கூட்டியே நீங்கள் ஃபோன் பண்ணி எனக்கு இவ்வளோ வேணும் என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். நான் வண்டி எக்ஸ்ட்ரா பண்ணலாம். ஏன்னா ஏற்கனவே நான் வந்து ஒரு ஃபுல் லோடு வந்து ஒரு கஸ்டமருக்கு நான் வந்து வார வாரம் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அவர் நிறுத்திட்டு சில பேருக்கு இதிலேருந்து அவர் எடுத்து கொடுக்கும்போது எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு சங்கடங்கள் வருது. எனக்கு ஃபுல் லோடு கொடுக்குறீங்க, அதிலேருந்து பத்து இருபது ஆடு எடுத்து நீங்கள் வெளியாளுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. ஸோ ஃபுல் லோடு பேசுனது பேசுன மாதிரி அவருக்கு கொடுக்கணும். எக்ஸஸாக உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஐம்பது அறுபது அந்த மாதிரி வந்து கேட்குறீங்க, முன்கூட்டியே சொல்லிடுங்க. நான் முன்கூட்டி உங்கள்கிட்ட பணம் கேட்கல, முன்கூட்டி வந்து ஆர்டர் வந்து சொல்லிடுங்க. கன்ஃபார்மாக நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னா உங்களுக்கு வெள்ளாடா செம்மறி ஆடா எது வேணும், ஐம்பதா முப்பதா இருபதா உங்களுக்கு தேவையானதை சொன்னீங்கன்னா நான் இன்னொரு வண்டி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிடுவேன். ஒரு வண்டின்றதை ரெண்டு வண்டி பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு அதிலேருந்து ஒரு பத்து ஆடு இருபது ஆடு எடுத்து நம்ம சேல்ஸ் பண்ணுறதுன்றது அது வந்து நல்லா இல்லை. ஒரு மியூச்சுவலாக நல்லா போயிட்டுருக்க பிஸ்னஸில் வந்து அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆடுங்கள் வந்து இப்போ எண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். நம்ம கம்பெனி வந்து இப்போ வந்து ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக வந்து அப்டேட் ஆயிடுச்சு. டிஷர்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம போட்டிருக்கோம். கம்பெனியில் உள்ள அந்த கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாலு கலர் இருக்கும். ப்ளூ, ரெட்டு, க்ரீனு, மெரூனு அப்படி நாலு கலரில் கொடுத்துருக்கோம். A J S goat farms India private லிமிடெட்னு வரும். பின்னாடி வந்து நம்ம லைஃப் ஸ்டாக் வந்து கோட் அண்ட் சீ ஷீப்ஸ், அதாவது வெள்ளாடு செம்மறியாடு பண்ணுறோன்ற ஒரு டைட்டில் வரும், ஸ்லோகன் மாதிரி. அதுக்கப்புறம் கீழே வந்து காண்டாக்ட் நம்பர், என்னோடய நம்பர் அதில் இருக்கும். Six three six nine one nine four three nine டூன்ற number வந்து டிஷர்ட்டில் பிரிண்ட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாஃப்ஸ்க்கு வந்து இந்த அட்மின் லெவலில் இருக்கிறவங்க, என்னோடய பார்ட்னர்ஷிப் லெவலில் இருக்கிறவங்க, அவங்களுக்குன்னு சொல்லி சொல்லி நம்ம வந்து தனியாக டிஷர்ட் பிரிண்ட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் ஏஜேஎஸோட நம்மளுடைய ரெஜிஸ்டர் லோகோ இருக்கும். பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி நேம் இருக்கும், அந்த ஸ்லோகன் இருக்கும், கான்டாக்ட் நம்பர் இருக்காது. எனக்குன்னு சொல்லிவிட்டு நான் தனியாக வந்து நான் எனக்குன்னு டிஸ் டிஷர்ட் பிரிண்ட் பண்ணியிருக்கேன். அதில் ஃப்ரண்டில் லோகோ இருக்கும், பின்னாடி வந்து பேக்கில் காலருக்கு கீழே ஏஜேஎஸ்ன்னு மட்டும் இருக்கும். ஏன்னா நான் ஏர்ஃபோர்ட் அங்கே இங்கேன்னு போட்டுட்டு போவேன். ஸோ அந்த பெருசாக அந்த பி பேக் சைடில் பிரிண்ட் இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ எனக்குன்னு நான் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கலரில் வந்து பத்து பத்து இருபது டிஷர்ட் எனக்குன்னே நான் பிரிண்ட் பண்ணிக்கிறேன். இன்ஷால்லா எல்லோரும் துவா செய்யுங்க. ஏன்னா இது ஒரு க கம்பெனியாக நம்ம ஃபார்ம் பண்ணிட்டோம். ஸோ அந்த ஒரு கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணணும், அந்த கிரேடை வந்து நல்லா இருக்கணும், ஒரு குவாலிட்டியாக இருக்கணும். ஸோ அதனால் அந்த டிஷர்ட்ஸ் எல்லாம் நம்ம ப்ராப்பராக பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் நம்ம வந்து இந்த ரோடுங்களில் வந்து இந்த ஆடைகள் இல்லாமல் அந்த மாதிரி கிழிஞ்ச ஆடைகள் உடுத்தி இருக்கிறவங்களுக்கும் நம்ம இந்த பனியனை வந்து ஃப்ரீயாக வந்து அவங்களுக்கு வந்து போட்டு விட போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கும் தனியாக நான் ஒரு ஐநூறு டிஷர்ட் வந்து நான் ஆர்டர் பண்ணி பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம கம்பெனிக்கும் ஒரு அது ஒரு விளம்பரம் விளம்பரமாகவும் இருக்கும், அவங்களுக்கும் ஒரு நல்லது செஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம டிஷர்ட் பிரிண்ட் பண்ணி வச்சுருக்குறோம். ஆடுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட வந்து இப்போ இப்போ வந்து இந்த சீசனில் கண்டிப்பாக குவாலிட்டியாக இருக்காது. அதுலேயும் தேடி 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 பிடிச்சி வந்து நம்ம வந்து நல்ல ஐட்டம்ஸ் தான். அந்த மேசியெல்லாம் பாருங்கள் என்ன குவாலிட்டியில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த இந்த கவ்வால் இருக்கானுங்களே, இவனுங்க தூக்கி போடுறதுலேயே ஆடுங்க வந்து பாதி டேமேஜ் ஆகிடுதுங்க. ஒரு மனச்சாட்சி இல்லாமல் வேலை பார்க்குறானுங்க. இத்தனைக்கு வரவனுங்களுக்கு நம்ம அவங்களுக்கு பேசின சம்பளத்துலேருந்து ஒரு ஐநூறு ஆயிரம் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். இங்கே வந்தால் அவங்களுக்கு எல்லா வசதியும் சகல வசதியும் கொடுக்குறோம். குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு போகிறது, சாப்பாடு காலையில் டிஃபனு, மதிய சாப்பாடு, இப்படி கணக்கு பார்க்காம நம்ம வந்து அவனும் ஒரு மனுஷன்ற அடிப்படையில் நம்ம மனிதாபினா மனிதாபிமானம் அடிப்படையில் நம்ம அவங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணுறோம். ஆனால் பட் பாருங்கள், நம்ம பொருளை இப்படி தான் அவனுங்க வீணா வீணாக்கிடுறானுங்க. எப்படி ஒரு பத்து ஆடு கால் நொ நொண்டுற மாதிரி ஆயிரும். வார வாரம் அவங்களுக்கு கூப்பிட்டு நம்ம அட்வைஸ் பண்ணாலும் அது அவனுங்களுக்கு வந்து அந்த அதே பழகிருச்சு. ஒரு காட்டு மிராண்டி மாதிரி தான் அவனுங்க வேலை பார்க்குறானுங்க. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் இது பண்ண வேண்டியது இருக்குது. அது கொஞ்சம் கூட ஒரு பொறுமையாக அந்த வேலையை செய்ய மாட்டேங்கிறாங்க. எடுத்து அழகாக கீழே வந்து கொஞ்சம் கையை இறக்கி விட்டாங்கன்னா இந்த மாதிரி ஆடுங்கள் வந்து அடிபடாமல் கீழே வரும். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தடவை நம்ம வந்து பார்த்து இதை வந்து இங்கே பாருங்கள் எப்படி தூக்கி போடுறான்னு பாருங்கள்.
முதல் போயிடும்டா டேய். இவங்க பாய் வந்து நமக்கு கன்னியாகுமரி பிரான்ச்சுக்காக இருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் இன்ஷா அல்லாஹ் கன்னியாகுமரி பிரான்ச்சுக்கு வந்து லோடு ஆயிரும். இந்த புரட்டாசி மாதம் கொஞ்சம் பார்த்து ஸ்லோவாக ஒரு பதினஞ்சு நாளைக்கு வந்து பிஸ்னஸ் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஆடுங்கள் வந்து கவுண்டிங் வந்து தனித்தனியாக நம்ம பிரிச்சுட்டோம். செம்மறி ஆடு, வெள்ளாடு, அப்புறம் வந்து அந்த பெரிய சைஸ் பெட்டை ஆடுங்க, சேலின்னு சொல்லுவோம்ல அது, கடைசரக்கு, இந்த மாதிரி நம்ம செக்ஷன் வந்து நம்மள்ட்ட வந்து நாலு பார்ட்டிஷன் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுலேயும் பிரித்தாச்சு. கஸ்டமர் வந்து வண்டி வர்றதுக்கு முன்னாடியே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. புதுசாக வந்தவங்க ஜஸ்ட்டு என்கிட்ட மீட் பண்ணி பேசணுன்னு தான் வந்தாங்க. அப்புறம் ஆடுங்கள்லாம் பார்த்துட்டு ஒரு ஐம்பது ஆடுங்க வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன வியாபாரங்கள் கொடுத்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையில் ஆடுங்கள் வந்து நெருக்கி போயிடுச்சு. ஒரு பதினஞ்சோ பதினாறோ ஆடுங்கள் இருக்குது டோட்டலாக. சேலியில் கடை சரக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு, மொத்தம் சேர்த்து ஒரு முப்பது பீஸ் தான் இருக்கும் ஸ்டாக்கு. மேசியை பொறுத்தளவில், அந்த செம்மறி ஆடை பொறுத்தளவில் அது ஒரு நபருக்கு வந்து வார வாரம் நம்ம ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். ஸோ அவருக்கு டோட்டலாக வந்து அவருக்கு போயிடும். வந்த சரக்கு காலியான மாதிரி தான். அந்த முப்பது பீஸ் இருக்குது. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில் நாளைக்கு காலி ஆகிடும். ஏன்னா ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்காங்க. வந்தவன் வந்தால் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து இன்னொரு பத்து நாள் கழித்து ஆடுங்கள் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஏன்னா மழை அங்கே நின்றுச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் ஆடுங்கள் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். பட் அங்கே மார்க்கெட் ஓப்பன் ஆகிற டைமில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே சீ வந்து ஆஃப் சீசன் மாதிரி இது வந்து புரட்டாசி பிறக்க போகுது. ஸோ எப்படி பார்த்தாலும் அந்த புரட்டாசி மாதத்தில் வந்து நமக்கு நம்ம வியாபாரத்தை பொறுத்தளவில் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம எப்படி ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குறத வச்சு தான் நான் வண்டி பண்ணலாமா வேணாமா, இல்லை வந்து ரெண்டு வண்டியை ஒரு வண்டியாக கம்மி பண்ணிக்கலாமான்றது நீங்கள் ஆர்டர் கொடுக்குறத வச்சு தான் நான் வந்து முடிவு எடுக்கணும். ஸோ இன்ஷா அல்லாஹ் வர்ற வாரம் வந்து அந்த வண்டி வர்ற டைம் வந்து கரெக்டாக புரட்டாசி பிறக்கும். சனிக்கிழமை நம்ம பர்ச்சேஸ் பண்ணி அடுத்த செவ்வாய்க்கிழமை வருதுன்னா புரட்டாசி ஏறக்குறைய பிறக்கிற டேட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரியாக எனக்கு டேட் ஒரு நாள் முன்ன பின்ன எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு ஆடு வந்து பக்காவாக வேணும், ரெகுலர் ஆர்டர் இருக்குது, நீங்கள் ஹோட்டலுக்கு இல்லை கேட்ரிங் சர்வீஸ் ஏதாவது ரெகுலராக கொடுக்குறவங்க இருப்பீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக தேவைன்னா எனக்கு முன்கூட்டியே ஃபோன் பண்ணி நீங்கள் எனக்கு வந்து உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து புக் பண்ணி வச்சுக்கோங்க. அது அதை வந்து நான் வந்து கரெக்டாக ஒரு வண்டிக்கு ஆகுது அப்படின்னு சொன்னால் நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒரு வண்டி நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம். ஏன்னா ரெண்டு வண்டி வந்து நம்ம ரெகுலராக பண்ணுறது வந்து ஒரு வண்டி தான் புரட்டாசியில் ஓடும் எனக்கு தெரிஞ்சு. ரெண்டு வண்டி பண்ணுறது வேஸ்ட்டு. அதனால் வந்து நீங்கள் உங்களுடைய ஆர்டர்ஸ் வந்து பக்காவாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வளர்க்குற ஆடுகள் நீங்கள் நிறைய பேர் கேட்டு வர்றீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து கொடுத்துட்ருக்கேன். அடுத்தடுத்த வாரங்களில் வந்து ஃபுல் கான்சன்ட்ரேஷன் வந்து நம்ம வந்து அந்த ஒரு மாதம் இந்த கசாய் வியாபாரம் வந்து ஆகாத டயத்தில் வந்து வளர்ப்பாடுங்களை நம்ம எடுத்து அதை வந்து நல்ல அந்த பிஸ்னஸையும் கொஞ்சம் டெவலப் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வளர்க்குறதுக்கு யாருக்கெல்லாம் ஆடுகள் தேவையோ நீங்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த விவரங்கள், எந்தெந்த ஆடுகள் எப்படி இருக்கும், எது வளர்த்தா நல்லாயிருக்கும், என்ன வெயிட்டில் எடுத்து வளர்க்கணும், என்ன மாதிரி ப்ரீட் எடுத்து நீங்கள் வளர்க்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு எடுக்கும்போது வந்து நீங்கள் நிறையா எடுக்க வேணாம். ஒரு ரெண்டு ஆடு வாங்குங்க, அதை வளங்க, அது செட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அடுத்து ஒரு ரெண்டு மூணு அப்படி சின்ன சின்னதாக பெருக்கிக்கிட்டு போங்க. எடுத்த உடனே பத்து ஆடு இருபது ஆடு எடுத்துகிட்டு போக வேணாம். ஏன்னா இது நம்மளுடைய நேட்டிவ் ப்ரீட்ஸ் கிடையாது. ஸோ எடுக்கிற நீங்களும் நல்லா இருக்கணும், விற்கிற நாமளும் நல்லா இருக்கணும். அதனால் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் எடுக்கிறவங்க ஒன்று ரெண்டு அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் வளர்த்து அனுபவம் வந்த பிறகு அப்புறமா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. வளர்க்குற ஆடை பொறுத்தளவில் வியாபாரிகள் அவங்களுக்கு தெரியும், இங்கே எடுத்துகிட்டு போய் அதை எப்படி விற்றணும், எப்படி கை மாற்றணும், அதில் பத்து ரூபா எப்படி சம்பாதிக்கணும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். வேறு அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.